எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? ஆடிப்பட்டம் ஆடிப்பட்டம்னு சொல்லி ஆடியும் பிறந்தாச்சு. ஆடி பிறந்து இன்று 3 தினங்கள் ஆகிவிட்டன. எல்லாரும் விதைகள்லாம் போட்டீங்களா? இந்த வாரத்தின் நாட்கள் எல்லாருக்கும் எப்படி போச்சு? நல்லா ஜாலியாக போச்சா? சந்தோஷமாக போச்சா? என்னன்னு சொல்லுங்கள் உங்கள் கருத்துக்களை. சரண் வணக்கம். வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா? ஆடிப்பட்டத்துக்கு நம்ம வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களா? யாரெல்லாம் என்னென்ன விதைகள் போட்டிருக்கீங்க? ஆடி ஓ ஆடி 18ல் தான் போடுவீங்களா? Super super. நானும் அந்த நாளுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் கொஞ்சம் கத்திரி விதைகள் மட்டும் நேற்று போட்டு விட்ருக்கேன். ஆடி 1க்கு கொஞ்சம் ஏதாவது ஒன்று பண்ணலாமேன்னு கத்திரி நாற்றுகளுக்கு ரெடி ஆகணும்ல, அதுக்காக கத்திரி விதைகள் மட்டும் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஆடி 18ஆம் பெருக்குக்கு தான் அவரை, பீக்கன் எல்லாம் போடணும். மதுரை சீட் ஃபெஸ்டிவல் வாங்க. கண்டிப்பாக தம்பி, கண்டிப்பாக மதுரை விதை திருவிழாவில் மீட் பண்ணலாம். ஆனால் என்ன, போன வட்டம் மதுரையில் போட்டிருந்தாங்க. இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா திருமங்கலத்தில் போட்டிருக்காங்க. அது எந்த இடம் என்னன்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு வரேன். கண்டிப்பாக வரேன். Super super. நம்ம டீம் தான் இது பண்ணுறாங்களா? சூப்பர் தம்பி, கண்டிப்பாக வரேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் இன்றைய நாள் சிறப்பாக இருந்ததா? ஓகேவா? Okay okay. பார்ப்போம், மதுரை விதை திருவிழாவில் மீட் பண்ணலாம். ஏன்னா நிறைய நம்ம கமெண்ட்லேயும் வாட்ஸ்அப்லேயும் தான் பேசிக்கிட்டோம். போன வட்டம் அறிமுகம் இல்லைல்ல, அதனால் இந்த வட்டம் அறிமுகம் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரில் பார்த்து பேசிக்கலாம். நானும் உங்களை பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்ப்பா.
கண்டிப்பாக வாங்க தம்பி. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ சொல்லுங்கள், நான்வெஜ் செஞ்சு கொடுத்துட்றேன். எனக்கு நீங்கள் பையன் மாதிரி, அதனால என்ன வேணுமோ, பையன் மாதிரி என்ன பையனே வச்சுக்கலாமே. என்ன வேணுமோ சொல்லுங்கள், செஞ்சு வச்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். லைவ் பிடிச்சிருந்தா லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக்கை தட்டுங்களேன் பார்ப்போம். இல்லை தம்பி, உங்கள் ஞாபகம் இருக்குது கண்டிப்பாக. ஃபோட்டோ வேற காமிச்சு போட்டிருந்தீங்கல்ல, ஞாபகம் இருக்குது. நேரில் பார்த்து பேசிக்கலன்னு சொன்னேன். இப்போ வந்து அதுக்கு பிறகு நம்ம நிறையா தடவை ஃபோன் இதில் பேசிக்கிட்டோம், வாட்ஸ்அப் இதில். நேரில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கல, இல்லை அதுதான் சொன்னேன். ஓகே போட்டிருக்கீங்க, சாரி. ஐயோ போயாச்சு போலயே. Hi Prithvi from Pondicherry. Hi Prithvi, how are you? நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? இல்லைப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். சனிக்கிழமையா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால கொஞ்சம் ஃப்ரீ, கொஞ்சம் ஜாலியான மூடு, அதனால் ஃப்ரீயாக விட்டாச்சு. மித்த டைம்னா இந்நேரம் சாப்பிட்ருப்போம்.
தாராளமாக கூப்பிடலாம். அம்மான்னு கூப்பிட்றதுக்கு பர்மிஷனே கேட்கவே தேவையில்லை. அம்மான்னு சொல்கிறதுனால தப்பே இல்லை. ஏன்னா எனக்கு பசங்கள்லாம் பெரிய பசங்க நின்றுட்டுருக்காங்க. அதனால் அம்மான்னு கூப்பிட்டா நான் கோச்சிக்கிறவே மாட்டேன். அம்மான்னு சொல்ல கொடுத்து வச்சுருக்கணும். எனக்கு அப்படி ஒரு பசங்கள்லாம் நிறைய கிடைக்கிறீங்க. அந்த இப்படி ஒரு சொந்தங்கள் கிடைக்க கொடுத்து வச்சுருக்கணும். அம்மான்னு சொல்ல நினைக்கிறீங்க, அதுக்கே என்னோட மனதார நன்றிகள். பிருத்திவி என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா இல்லை வேலை பார்க்குறீங்களா? என்ன பண்ணுறீங்க? ம். அம்மா can you about me? எனக்கு அந்த அளவுக்குலாம் ரொம்பலாம் இங்கிலீஷ் தெரியாதுப்பா, உண்மையாக சொன்னேனே. ஓரளவு டங்கு இங்கிலீஷ்னாலும் கொஞ்சம் வாசித்து இது பண்ணிடுவேன். 11th படிக்கிறீங்களா? சூப்பர் தம்பி. என் பொண்ணு 11th படிச்சுக்கிட்டு இருக்கா. பையன் கொஞ்சம் ரெஸ்ட்டில் தான் இருக்கார். பொண்ணு 11th. சூப்பர்ப்பா, நல்லா படிங்க. 11th கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க, ஜாலியாக இருங்க. ஆனால் கவர்மெண்ட்னாலும் அந்த அளவு இல்லை, கொஞ்சம் ஜாலியாக இருங்க. ஏன்னா 10th ஃபுல்லாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருப்பீங்க. அடுத்து நெக்ஸ்ட் இயர் 12த்தும் ஹார்ட் ஒர்க். கொஞ்சம் இந்த வட்டம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துக்கோங்க. ஹாய் அக்கா, ஹாய், எப்படி இருக்கீங்க? விருதுநகரா? Super. Virudhunagar district Aruppukottai. Super super Prithvi. அம்மான்னு போட்டீங்க, thank you. பசங்கிட்ட thanks சொல்லக்கூடாது. என்னோட மனதார வாழ்த்துக்கள். மாப்பிள்ளை ஹாயாக அரட்டையை போட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு நிமிஷம், இந்த ஃபோன் வேற ஊட ஊட நம்மளை பேச விடாமல் வந்துடுது. 1 நிமிட். லைவு நல்லபடியாக போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ தான் பிருத்திவி இவங்க எல்லாம் கொஞ்சம் சேட் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே இதாயிடுச்சு. ஒரு லைவ் இதுதான் லைவே அதிகம் இதாகிறது. ஏன்னா ஏதாவது ஃபோன் கால் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துடுது. பார்த்தீங்களா? நம்ம சொந்தங்கள்லாம் இருந்தாங்க. எனக்கு ஃபோன் மூலம் ஒரு பையன் கிடச்சாப்புல. அந்த பையன் கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது இதாயிடுச்சு. பிருத்திவி I miss பண்ணுறப்பா. கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தது சந்தோஷமாக இருந்துச்சு தம்பி.
எல்லா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அவங்கவுங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல்? அதுவும் ஆடியில் மொதல் வாரம். ஆடி வெள்ளி முடிஞ்சிருச்சு. ஞாயிற்றுக்கிழமை சிறப்பாக கொண்டாடணும்ல. ஒன்று தலையை எட்டி பார்க்குது. இப்போதாம்மா எனக்கு ஃபோன் வந்து, ஃபோனில் எனக்கு ஒரு பையன் வேற கிடச்சிச்சு, பிருத்திவின்னு பாண்டிச்சேரியிலேருந்து. நல்லா நாங்கள் ரெண்டு பேரும் பேசியிருக்கும் போது ஃபோன் வந்து இதாயிடுச்சு. ஃபோன் வரும்போது லைவ் இதாகும்ல, பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ இருந்தவங்க போயிடுவாங்கல்ல.
வெயிட் பண்றாங்க.
ஆமாம், இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க. இப்போ வெயிட்டிங்கில். என் பொண்ணு நான் லைவ்ல என்ன பண்ணுறேன்னு பார்க்க எட்டி வந்து எட்டி பார்த்துட்டு போகிறான். என்னம்மா சாப்பிடலையாம்மா? என்னப்பா எனக்கா சாப்பிடலாமாக்கா? சரி வாங்க சாப்பிடுவோம். வாங்கல சாப்பிடணும்னா சாப்பிடுவோம்.
அப்படியே அப்படியே என் பிள்ளைங்க கூட பிஸியா இருக்குன்னு விட்றா.
என்னம்மா சவுண்டு போடலாம். சவுண்டு ஒன்றும் வேகாது. சாப்பிட கூப்பிட்டா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னொன்னே பசங்களோட அரட்டையை போட்டுக்கிட்டு இருக்குங்க பிள்ளைங்க. நான் உங்களோட அரட்டையை போட்டுக்கிட்டு இருக்கேன். சாப்பிடுவோமா? 5 மினிட்ஸ். சிரிப்பு சும்மா உட்காந்துருக்கோமேன்னு அவளுக்கு ஒரு சிரிப்பு. ஓகே, எல்லாரும் போய் சாப்பிடுங்க. நான் சாப்பிட போகிறேன். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு இன்னைக்கு நைட்டு? லைவ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. ஏதாவது பேசணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள்.
26 பேர் இருக்கீங்க. நாளைக்கு அவங்கவுங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல்? எங்கள் வீட்டில் மீன் எடுக்கவா, சிக்கன் எடுப்போமா? மட்டன் அதிகம் நோங்கிறது இல்லை, சிக்கன் ஆர் ஃபிஷ். இல்லாட்டி ஒவ்வொரு நேரம் ரெண்டுமே வரும். பிள்ளைங்க விருப்பப்பட்டால் எப்பயும் மீன் எடுத்தாலுமே ரெண்டு வெரைட்டி. வீட்டில் அவங்களுக்கு பிடிச்சது ஒன்று, பசங்களுக்கு பிடிச்சது ஒன்றுன்னு ரெண்டு எடுப்பேன். சிக்கன் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மீனை விட்டுட்டு சிக்கன் அண்டு ஃபிஷ் ரெண்டு சாப்பிட்லாமா? ஞாயிற்றுக்கிழமைனாலே அது ஒரு ஸ்பெஷல் தான். இந்த வாரத்தின் 6 நாட்களும் எதிர்பார்க்கிறது சண்டே தான். நல்ல ஒரு ஜாலி ஃப்ரீ. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சி ஸ்கூலுக்கு பிள்ளைகளை கிளப்ப வேண்டியதில்லை, வெள்ளை நேரத்தில் எழுந்திரிச்சி சாப்பாடு செய்ய வேண்டியதில்லை. நம்ம வாட்டுக்கு ஃப்ரீயாக எழுந்திரிச்சி ஏதாவது ஒரு டிஃபன் செஞ்சுட்டு அடுத்து வேகமாக கடைக்கு போயிட்டு வந்துட்டு அதுகளுக்கு பிடிச்சதை எல்லாம் ஆக்கி கொடுக்கும் போது அது ஒரு மனசுக்கு சந்தோஷமாக ஒரு பிள்ளைகளோட வீட்டில் என்ஜாய் பண்ணுறது இந்த ஞாயிற்றுக்கிழமை. அதனால் ஞாயிற்றுக்கிழமைன்றது ரொம்ப வாரத்தில் பிடிச்ச நாள். ஏன்னா குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணமே நல்லாயிருக்கும். ஆனால் இந்த முழு பரீட்சை லீவு வந்தால் மட்டும் ஏன்டா வருதுன்னு வரும். இந்த ஒரு நாள்னால் ஆர்வமாக காத்துக்கிட்டு இருப்போம் பிள்ளைகளோட என்ஜாய் பண்ண. ஆனால் அந்த லீவு விட்டால் இவங்களோட அநியாயம் தாங்க முடியாது. ஆஹா எப்படா பள்ளிக்கூடம் திறக்குன்னு இருக்கும். ஆனால் நம்மளுக்கு காலையில் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். நீங்கள் எல்லோரும் எப்படி எதிர்பார்ப்பீங்க? சண்டேவா இல்லை ஸ்கூல் டேவா இல்லை ஆனுவல் டே லீவுகளை எதிர்பார்ப்பீங்களா? ஓகே. மணி என்னாச்சு? மணி 9:08. சாப்பிட வாங்கன்னா இன்னும் சாப்பிட வராமல் இருக்குங்க. சாப்பாடையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் உட்காந்துக்கிட்டு உங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன். சனிக்கிழமை மித்த நாள்னா ஆட்டோமேட்டிக்காக வேலைகள் சாப்பிட்டுட்டு ஓடி இருந்து இந்நேரம் தூங்குறதுக்கே ரெடி ஆயிடலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்டால் இதாகும். அதுவும் இன்றைக்கி பிளான் என்னன்னா, சாப்பிட்டு முடிச்சு நைட்டு ஏதாவது ஒரு படம் பார்க்கணுன்னு பிளான் பண்ணியிருக்கோம். அது என்ன படம் பண்ண போகிறாங்க, எப்படி பார்க்க போகிறாங்கன்றது தெரியவே இல்லை. என்னென்ன பிளான் வச்சுருக்கீங்கன்னு. ஓகே, எல்லாரும் போய் சாப்பிடுங்க, நாங்களும் சாப்பிட போகிறோம். எண்டுக்கான இதே காணோம்.
என்னம்மா? யாரும்மா? ஒரு நிமிஷம் வெயிட்டிங். பாருங்க, ஊடால யாராவது வந்துக்கிட்டே இருப்பாங்க. என்னம்மா?
சும்மா இருந்தாங்களா?
சும்மா வந்து வாங்க வாங்க வாங்க, வருக வருக வருக.
சும்மாதான்க்கா வந்தேன். சும்மா
அன்புடன்.
சும்மா அப்படியே வந்தேன்.
ஆ
உடனே இவன் அதை வாங்கிட்டா இதை வாங்கிட்டான்னு சொல்லிட்டு இருக்கான்.
சரி, சித்தியை பார்த்தா அன்போட ஏதாவது கேட்குறது வழக்கம் தானே. என்னடா பார்க்கும்போது அதுவும் கடைக்கிட்ட வரும்போது கேட்காம இருக்க முடியுமா?
கேட்காத வேலை என்னை தூண்டி விட்டுருவேன்.
கஸ்டமர் வரேனே அவங்களுக்காக தான் நின்றுட்டு இருந்தேன்.
அப்படியா?
அதான் அப்படியே இங்கிட்டு நடந்து
அடக்கடவுளே, எங்களை பார்க்க வருவீங்கன்னு பார்த்தா உங்கள் கஸ்டமரை பார்க்க போறீங்க. நான் எங்கே கஸ்டமர் வந்தோன்னே வேகமாக வந்தால் நீங்கள் உங்க என்ன ஆச்சு?
அதுதானே.
அதானே அதானே எங்கள் சட்டை.
ஏக்கா நீங்க அங்கிட்டு போயிட்டீங்க, அதனால நானும் அசால்ட்டா இருந்துட்டேன். இங்கே இருந்தீங்கன்னா கூட ஞாபகம்
நம்ம எங்க
எங்கள்
இருக்கும்.
போனோம்?
அப்பாவுக்கு 30 முடிச்சு 2 மாதம் முடிய போகிறதுல எனக்கு 4
2 மாசம் தான் ஆகுதாக்கா?
3 மாதம் ஆச்சு முடிய போகுது.
3 ஆக போகுது.
3 மாசம் தான் இருக்கும்.
30 முடிஞ்சப்பறம் தானே உங்களுக்கு தைக்கவே கொடுக்க ஆரம்பித்தேன்.
3 மாசம் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா, திங்கிறவங்க வாங்கிக்கோங்க, திங்கிறவங்க வாங்கிக்கோங்க.
அதுக்குள்ளே 2 மாதத்துக்கே 4 சட்டை தான். இந்த 4 சட்டை கூட என்ன முழுசாக முடிக்கல.
ஆன்ட்டி வெரி வெரி பிஸியா இருக்காங்க.
ஆமாடா.
அப்படி கிடையாது, ஆன்ட்டி தான் அம்மா பிளவுஸ் தைக்கணுன்ற இதுல இருக்கேன், அதனாலதான் லேட் ஆகுது.
என்ன ம் இப்போ கை அடுத்து வைக்கும் கை மட்டும் கொஞ்சம் இந்த இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, இது இதாக இருக்குது.
லூஸ் இருக்குங்களா?
இப்போ கொடுத்தெல்லாம் கொஞ்சம் கை டைட் ஆகுறதுனால இங்கிட்டு இழுக்குது.
சரி
கை மட்டும் கொஞ்சம்.
சரி வரேன்க்கா, இங்க வந்துடுவேன்.
ஆ okay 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 okay.
போ போ, பேசு பேசு.
அட போடா. எண்டுக்கானது இதை காணாம். கட் பண்ண.